இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி நிறுவனமான சாம்சங் நிறுவனத்துடைய சப்ளையர் நிறுவனம், அதாவது சாம்சங் நிறுவனத்துக்கு தேவையான பிளாஸ்டிக் பார்ட்ஸ்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவை. இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. முதல்ல இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு ஆண்கள் மட்டும்தான் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 29 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் நமக்கான வேலைவாய்ப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன் மற்றும் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நிறுவனத்தில் நமக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும், அதாவது நமக்கான கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா 18,000 நமக்கான கிராஸ் சேலரியாக இருக்கும். அதாவது 8 மணி நேரத்திற்கான சம்பளம். நமக்கான டேக் ஹோம் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 15,600 நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள். ஓடி பார்க்க விருப்பம் இருக்கவங்க ஓடி பார்க்கலாம். நீங்கள் ஓடி பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தில் ஒரு நல்ல சம்பளம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் நமக்கு 2 முறை உணவு வழங்கப்படுது. தங்குவதற்கான இடத்துக்கு சப்போர்ட் பண்ணி தரவும் இவங்க தயாராக இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ மற்றும் பிஎஃப்பும் அவைலபிள். இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டு தான் இருக்கும். 8 மணி நேரம் மட்டுமே நமக்கு வேலை நேரமாக இருக்கும். நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்துடைய பேர் என்ன, என்ன சம்பளம் இருக்க போது, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்க போகுது அப்படின்ற தகவலை நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.